இதுக்கு மேலேயும் வந்து அந்த ரப்பர் பேண்டை இழுத்து பிடிச்சி நோ இருபது சீட்டு தான் பத்து சீட்டு தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா பாஜகவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இவங்க ரொம்ப இழுத்தாங்கன்னா ரைட்டுங்க கூட்டணியாக வேணா நாங்கள் தனியாக போகிறோம் அப்படின்ட்டு பாஜக வெளில போயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இந்த போர்ட்ஃபோலியோ வேணும் அப்படின்ட்டு டெல்லியில் போய் உக்காந்து நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்தோமா இல்லையா? அப்போ அதெல்லாம் கேட்கும்போது இதை கேட்க தெரியாதா அவங்களுக்கு? இப்போ மட்டும்தான் அவங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் வருமா? மறுபடியும் அந்த பீரியடில் அண்ணாமலை ஆதரவாளர்களாக பார்த்தீங்களா, நம்ம அன்றைக்கே சொன்னல இவங்க வந்து உங்களை கைட்டி ஊற்றுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு.
சீட்டை கொடுக்கணும்.
கடைசியில் இதுக்கு தான் நீங்கள் வந்து அங்கே போனீங்களா, இதுக்கு வந்து கௌரவமாக நம்ம வந்து இருந்துக்கலாமே அப்படி இப்படின்வாங்க. ஸோ அந்த பேஸ் லட்சக்கணக்கான வாக்குங்கிறது ಒಂದು பக்கம் வராமல் போயிடும். ஏதோ இருபத்தி நாலுல அவர் தெரியாதனமாக வந்து அஞ்சு சீட்டு கொடுத்து போட்டார். இதில் வேற அவர் டஃப் நெகோசியேட்டர்னு வேற எடப்பாடி அவர்களை சொல்லின்னு இருக்கிறாங்க. தேமுதிக அஞ்சு சீட்டு கொடுத்துரு, அவங்களுக்கு என்ன ஓட்டு இருக்குது? ஒரு பர்சன்ட் கூட இல்லை. அமமுகவோட இருபத்தி ஒன்றில் கூட்டணியிலிருந்து எவ்வளோ வாங்கினாங்கன்னு நமக்கு தெரியாதா? சொல்லிக்கலாம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மஞ்சக்கரதாசி கொடுத்துருவோம், ஜிஎஸ்டி கிடையாதுன்னு சொல்ல எல்லாம் சொல்லலாம். ஆனால் அவருக்கு நல்லா தெரியும் நாம் ஆட்சிக்கு வரமாட்டோம், எம்எல்ஏ கவுன்சிலர் இதெல்லாம் ஜெயிக்க மாட்டோம், எல்லாம் தெரியும். இருந்தாலும் அவர் தனியாக அரசியல் நடத்திட்டு இருக்கார். உங்கள் பணம் உங்கள் படம் உங்கள் ஸ்கிரிப்டு, சிஎம் என்ன பிஎம்ஏ ஆகிட்டு போங்கப்பா, என்னப்பா அப்பா உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். ஸோ இந்த தவெக அப்படின்றது வந்து இன்னைக்கு தனித்து விடப்பட்ட கட்சி, அவ்வளோதான்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டெய்லி பஞ்ச் அருண் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் அன்புதாசன், எப்படி இருக்கம்மா? ஏ மொட்டை வெயில் கொளுத்துது இந்த நேரத்தில் வந்து எப்படி இருக்கேன்னு கிண்டலாகுது உங்களுக்கு. கேள்வியை சட்டு புட்டுன்னு கேட்டு முடிங்க.
சார், இப்போ அரசியல் காலத்தில் வந்து கூட்டணிக்குள்ளே யார் யாரெல்லாம் சேருவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து எப்பயுமே அதிகமாக வந்து பேரம் பேசல ரொம்ப கரெக்டாக இருக்கிற ராமதாஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தான் பாமகவோட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியை அவரே எடுத்துட்டு இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு சிவாஜி படத்தில் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி அப்படின்னு வரும். அந்த மாதிரி தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் எதற்காக இந்த மாதிரி அப்படின்னு எனக்கு ஒன்று புரியலைங்க. நடுவில் வந்து வேற யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ இளைஞர் அணியோ ஏதோ ஆ அவரை கொண்டு வந்தார்.
முகுந்தன் அவருடைய பேரன் சார்,
அப்போவே வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு. அன்புமணி அவர்கள் வந்து இது மாதிரி இங்கே இருப்பேன், என்னை வந்து சந்திக்கலாம் அப்படின்னு ஏதோ மொபைல் நம்பர்லாம் வேற கொடுத்துருந்தாரு.
அவரும் பனையூர் வீடு தான் சொன்னார் சார்.
ஆ ஆமாம், இல்லை அது நல்ல ஏரியா ஆமாம் அப்படின்னு. அதாவது கூட்டணியில் வந்து அந்த கூட்டணி பேரம் எத்தனை சீட்டு வாங்குறது அப்படின்றதுல பாமக வந்து தெளிவாக இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான தொகுதிகளை அவங்க வாங்கிக்கிறாங்க, அதில் எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் அந்த கூட்டணி அப்படின்னு வரும்போது தான் வந்து இந்த மாறி மாறி கூட்டணி வருவது அப்படின்றது தான் வந்து கொஞ்சம் நெருடலான விஷயம். யார் தான் இன்னைக்கு அந்த மாதிரி மாறி மாறி வரல. ஆனால் எதற்காக மாறுவது அப்படின்ற ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சரியாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா கூட்டணியில்.
ஆமா சார்.
இப்போ எதற்காக இந்த பிரச்சனை அப்படின்னா, ரொம்ப நாளாக என்ன சொல்லிட்டு வந்தாங்க, அதாவது பாஜகவுடன் கூட்டணி அப்படின்றது தான் இப்போ போன் ஆஃப் கன்டென்ஷன்.
போனா
அங்கே பக்கம் வேணாம், இங்கே வந்து அதிமுக இல்லை திமுகன்னு. திமுக அப்படின்றது முடியாதுங்க. ஏன்னா விசிகா அங்கே இருக்கிற வரைக்கும் பாமகவை அவங்க சேர்த்துக்க போகிறது கிடையாது.
அங்க இருக்கிறவர்லையும்
ஏன்னா திருமா அவர்கள் சொல்லிட்டாரு, பாமக இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம், பாமக பாஜக ரெண்டும் இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு.
பாஜக.
ஸோ அதனால அங்கே ஓப்பனிங் கிடையாது. வேக்கன்சி இல்லை அப்படின்னும் போது நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு பிரோஜனம் இல்லை இல்லையா? ஒருவேளை ஃபார் எனி ஃபியூச்சர் வேக்கன்சி அப்படின்லாம் நம்ம அரசியல் நடத்த முடியாது. அப்போது அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு சொன்னால் அப்போ பாஜகவா அதிமுகவா? இப்போ ரெண்டுமே ஒன்றாயிடுச்சு இல்லை
சார், இந்த இடத்துல நமக்கு முக்கியமான கேள்வி இருக்கு. Two thousand nineteen election two thousand twenty எலெக்ஷன்ஸ்லயோ இப்போ வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது அதிகமாக பிஜேபியோட அதிகமாக சீட்ஸ் வாங்கி கண்டெஸ்ட் பண்ணவங்க வந்து பாஜக பாமக. அப்படின்னும் போது இப்போ வந்து இது வந்து பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றத மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுறது மாதிரி நம்மளோட பொசிஷன் வந்து வீக் ஆயிருச்சோ அப்படின்றதுனால தான் இந்த பேர வலிமையை கூட்டுறதுக்காக இந்த மாதிரி பண்றாரோ?
இல்லைங்க. நீங்கள் பேர வலிமையை கூட்டணும் அப்படின்னா இப்போ கட்சிக்குள்ளேயே குழப்பம் உண்டாயிருக்குது அப்படின்னும் போது அப்போ உங்களுடைய அந்த பார்கெனிங் பவர்ன்றது குறைஞ்சிடும். அதை வச்சு நீங்கள் இது பண்ண முடியாது. நான் தான் பேசுவேன் அப்படின்னா இப்போது அந்த இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சண்முகம் அவர்கள் வந்து பெரிய ஐயாவை தான் போய் பார்த்துட்டு வந்தார்.
ஆமாம் சார்.
இல்லை இல்லை அது அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கட்சியில் யார் தலைவராக இருந்தாலும், இப்போது காங்கிரஸ் கட்சிக்கு யாருங்க தலைவர்?
மல்லிகார்ஜுன கார்கே,
ஆ ஆனால் முடிவெல்லாம் எடுக்கிறது யாரு?
சோனியா காந்தி, ராகுல் காந்தி,
அப்புறம் என்ன? அதனால தலைவர்னு யார் இருந்தாலும், இப்போ பாஜகலேயே எடுத்துக்கோங்களேன், தலைவர் யாருன்னு கேட்டால் ஜேபி நட்டா அவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முடிவு எடுக்கிறது மோடி, அமித்ஷா அவர்கள், இவங்க மட்டும்தான் முடிவு எடுக்கிறது.
மோடி, அமித்ஷா,
இப்போ ரெண்டு மேட்ச் முன்னாடி வரைக்கும் கேப்டன் அவர் யாரு?
ருத்ராஜ் கெய்க்வாட்.
ருத்துராஜ் கெய்க்வாடு. ஆனால் யாருங்க முடிவு எடுக்கிறது? தோனி தானே. அந்த மாதிரி தான். ஸோ அன்புமணி அவர்கள் தலைவராக கண்டினியூ ஆகிறதுனால இவர் வந்து அந்த கட்சியோட அந்த கூட்டணி பேரம் அதெல்லாம் இவர் தலையிட முடியாதுன்னோ இல்லை இவர் முடிவெடுக்க முடியாதுன்னோ அப்படிலாம் கிடையாது. ஆனால் இப்போ நானே தலைவர் அப்படின்றதுனால அந்த குழப்பம்தான் உண்டாயிருக்கு. அப்போ கட்சியே வந்து நாங்கள் ரெண்டாயிரம் போலகுது, இப்போ என்ன நீங்கள் இன்னும் வந்து அதே பழைய நிலைமையில கேட்குறீங்க இப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் அந்த கூட்டணி பேரம் ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன், வீக்கன் ஆகிருக்கு. ஒருவேளை பாஜக வேண்டாம் அதிமுகவுடன் போகலாம் அப்படின்ற முடிவெடுத்து அவங்க இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் இப்போ அதுக்கும் வந்து புரோஜனம் எல்லாம் போயிடுச்சு. ஏன்னா ரைட்டு இப்போ சொல்லிக்கலாம், எப்போ என்ன பாஜகவா, ரைட்டு நீங்கள் பாஜக, நீங்கள் அதிமுக, ரெண்டு பேரும் சேர்ந்துக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
இப்போ கூட்டணி அப்படின்றது முதல்ல எந்த கட்சியுடன் கூட்டணி அப்படின்றத விட முதல்ல இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணி வலிமையாக இருக்க வேண்டும்.
கூட்டணி.
அப்போதான் வந்து நீங்க வந்து மற்ற கட்சிகளோட கூட்டணி பேச முடியுமே தவிர நீங்களே வந்து யார் தலைவர், அன்புமணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, நான் தலைவராக தொடர்வேன் அவருக்கு புகழ் சேர்க்கும் இடத்தில் அப்படின்னு.
தலைவர்
அப்போ அவர் தான் தலைவர் அப்படின்ற மாதிரி ஆகுது. இதுல வேற ஒரு சட்ட சிக்கல் வேற சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பொதுக்குழு கூட்டி முடிவெடுக்கணும் அப்படின்னு.
முடிவெடுக்கணும்.
கரெக்டு, கொடுக்கறத கொடுத்தாச்சு, ஆனால் எடுக்கும்போது பொதுக்குழு அப்படின்னு வரணும் இல்லையா? இப்போ வந்து பொதுக்குழு கூட்டாம கூட அவரை தலைவர்னு சொல்லி தான் யாரும் கேட்டிருக்க போகிறது கிடையாது. நான் இன்னாருக்கு தலைவர் பதவி கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ எடுத்துக்கணும் போது இந்த சட்ட சிக்கல் அதெல்லாம் கொண்டு வருவாங்க.
தலைவர்.
ஸோ முதல்ல அவங்க வந்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கட்சிக்குள்ளேயே முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற கட்சியோட போகணும்னு நினைக்கிறேன்.
கட்சி க கட்சிக்குள்ள.
பட் இது வந்து ஒரு செட்பேக் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
சார் நீங்க சொல்றது கரெக்ட்டான விஷயம் தான். இப்ப செட் பேக் செட் பேக்ன்றது நம்ம பார்க்கிறவங்களுக்கே அது தெரியுது. அப்படின்னும்போது, ஒரு தலைவரா இருக்கிற அவர் வந்து ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலையோ அப்படின்ற ஒரு விமர்சனனால தான் அவர் வந்து தலைவர் பதவி எடுத்துக்கிறாரா?
ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. இப்போ
அவரு எதிர்பார்த்தத அவர் பூர்த்தி செய்யலன்னு எடுத்துக்கலாமா?
இது அப்படி இல்லைங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் சம்திங் அப்படின்றது இவங்களுடைய வாக்கு வங்கி. ஆனால் அந்த ஆறு ஏழு அப்படின்ற இலக்கத்தை அவங்களால அடைய முடியவில்லை. ஆனால் சீமான் அடைந்து விட்டார், ரெகக்னிஷனே வாங்கிட்டார்.
எட்டு.
சரியா, தனியாக நின்று அவர் வாங்கினார். ஆனால் பாமகவால் கூட்டணியில நிருந்தும் விசிகா கூட்டணியில சேர்ந்து அவங்க ரெகக்னிஷன் வாங்கினாங்க. பாமகவால் ஏன் வாங்க முடியவில்லை?
அ இப்ப வந்து ரெகக்னிஷன இழந்திருக்காங்க.
அதான் அதை யோசிக்கணும் இல்லையா? காரணம் என்னன்னா, நீங்க என்னதான் சொன்னாலும் இது வந்து ஒரு சமுதாயத்தினருக்கான கட்சி அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபை ஆயிடுச்சுங்க. அந்த இதுல இருந்து வெளில வருவதற்கு அவங்க வந்து தீவிரமான முயற்சி எடுக்கவில்லை. இதுதான் வந்து சிக்கல். நாங்க வந்து எல்லாருக்குமான கட்சி, கட்சியுடைய பெயர் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு வச்சாங்க. அவங்க திருப்பி திருப்பி தான் சொல்றாங்க, நாங்கள் எல்லாருக்குமான கட்சி. அதாவது ஐயா அவர்களே ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாரு, அது மாதிரி இங்கே பகுதியில் கட்சி நிர்வாகி இல்லை கட்சி கிளை ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இல்லை இல்லை அவங்கெல்லாம் வேற சமுதாயத்தினர் அப்படின்னு நம்ம கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க, இப்படி சொன்னால் எப்படி அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாருங்க.
அப்படின்னு பேசிரு
சரி, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் எல்லாருக்கும் தான் கேட்குறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சமுதாயத்துக்கு மட்டுமான பிரச்சனைகளை பற்றி தான் வந்து அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்னும் போது அப்போ வந்து அந்த மாதிரி முத்திரையை நீங்கள் தவிர்க்க முடியாது இல்லையா?
ரிசர்வேஷன். ஆமா.
ஸோ அதை உடைச்சிட்டு நாங்கள் எல்லாருக்குமான கட்சி அப்படின்னு அவங்க ஆரம்பத்திலேருந்தே வந்திருந்தாங்கன்னு சொன்னால் ரெகக்னிஷன் வந்திருக்கலாம், இன்னும் சிறப்பாக எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அது இல்லாததுனால தான் இதில் வந்து நீங்கள் வந்து அவர் காரணமா இல்லை இவர் காரணமா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக இருந்தாலும் ஏன் ஐயா அவர்களுடைய கருத்துக்கு என்ன கட்சியில் மதிப்பு இல்லையா, இல்லை மக்கள்கிட்ட மதிப்பு இல்லையா?
இருக்கு.
இருக்குல்ல. அதனால யார் தலைவராக இருக்காங்கன்றது முக்கியம் கிடையாது.
அந்த கட்சி எப்படி நடத்தி செல்லப்படுகிறது இந்த இடத்துல அவங்க வந்து சொல்லுவாங்கல்ல, மிடில் ஓவர்ஸில் இவங்க சொதப்பிட்டாங்க, அந்த மாதிரி அந்த இடத்துல இது எல்லாருக்குமான ஒரு அம்ப்ரல்லா ஆர்கனைசேஷன் அப்படின்றத கொண்டு செல்ல தவறி விட்டார்கள்.
ஆமா.
ஸோ இப்போ முத்திரை வந்து அழுத்தமாக விழுந்து விட்டது. அந்த ஜெய்பீம் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த அக்னி குண்டம் இருந்தது கேலண்டரில் அப்படின்றதுக்காக தான் எதிர்ப்பு தெரிவித்தார்கள்.
படத்துல.
ஆனால் அதை எடுத்துட்டு அங்கே மகாலட்சுமி படம் வச்ச உடனே ஒன்றும் இல்லைன்னு சும்மா விட்டுட்டாங்க. இப்போ நான் கேட்குறேன், அதை மட்டும் ஏற்றுக்க முடியுமா? அப்போது அந்த ஜாதி, இந்த சமுதாயம்ன்றது தான் பெருசாக தெரியுது. அங்கே அந்த மதம், அந்த கடவுள் அது மாதிரி வைக்கிறாங்கன்றதை பற்றி அவங்க கவலைப்படலை அப்படின்னும் போது அப்புறம் அது பிராட் பேஸ்டாக வரணும் அப்படின்னு நினச்சா நடக்காது அன்புதாசன்.
மதம். சோ இப்போ அடுத்ததா அதிமுகல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல கூட இருந்தவங்க வந்து ஒரு முக்கியமான கட்சி வந்து தேமுதிக அப்படின்னும் போது இவங்களோட பொசிஷன் இப்போ என்னவா இருக்கு? ஏன்னா இப்போ வந்து மோடியை பத்தின நிறைய ட்வீட்டுக்கு அவங்க வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இவங்க வந்து ஸ்ட்ராங்கா அங்கதான் போக போறாங்க அப்படின்ற ஒரு சிக்னலை கொடுக்குறாங்களா?
இல்லை, அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுனுக்கிறீங்க. முதல்ல அந்த கட்சி எங்கே இருக்குதுன்னு நான் கேட்டுனுக்கிறேன். ஏங்க வேற காமெடி பண்ணின்னு ஏதோ இருபத்தி நாலுல அவர் தெரியாதனமாக வந்து அஞ்சு சீட்டு கொடுத்து போட்டார். இதில் வேற அவர் டஃப் நெகோசியேட்டர்னு வேற எடப்பாடி அவர்களை சொல்லின்னுக்கிறாங்க. தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்துரு, அவங்களுக்கு என்ன ஓட்டு இருக்குது? ஒரு பர்சன்ட் கூட இல்லை. அமமுகவோட இருபத்தி ஒன்றில் கூட்டணியிலிருந்து எவ்வளோ வாங்கினாங்கன்னு நமக்கு தெரியாதா? முடிஞ்சு போச்சுங்க. கேப்டன் இருந்த வரைக்கும் அவருடைய செல்வாக்குன்றது தனி. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ட்ரால் பண்ணி ட்ரால் பண்ணி கூட சேர்ந்தவங்களே அதை வந்து சரியாக முன்னெடுத்து செல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அந்த கூட்டணி. அதுக்கப்புறமே வந்து அந்த தேமுதிகவுடைய செல்வாக்கு அப்படின்றது குறைந்து கொண்டே வந்தது. அண்டு கேப்டன் அவர்களுடைய உடல்நிலை, அவர் இருந்திருந்தார்னா பெரிய உயரத்தை அடைந்திருப்பார். அது இறைவன் அவரை கூட கூப்பிட்டுக்கினார். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒன்றும் நாங்கள் தேமுதிக ஒரு பொட்டன் ஃபோர்ஸு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அர்த்தம் இல்லைங்க. எங்கே போவாங்கன்னா அவங்க எங்கே ஒன்றா போவாங்க. ஏன்னா தேமுதிக வந்து ஒரே நேரத்தில் இரண்டு கட்சிகளோட, அதாவது அதிமுக திமுக இவங்களோடலாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்கன்னு ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு வந்தது.
திமுக.
என்னங்க அது மாதிரி ரெண்டு பேர்கிட்டையும் பேசினுக்கிறாங்க அப்படின்னு. அதனால் அவங்க வந்து இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு திமுக ஆதரவாக ரெண்டு மூணு விஷயத்தில் ட்வீட் போட்டிருந்தாங்க.
சட்டம் ஒழுங்கு கரெக்டா இருக்கு, முதலமைச்சர் பாராட்டிலாம் பேசினாங்க.
ஆ அதனால் அவங்க வந்து இதுதான் யார் அதிக சீட்டு கொடுப்பாங்களோ அங்கே போவாங்கன்னா அவங்களுக்கு வந்து யாரும் அதிக சீட்டு கொடுக்கறதா இல்லை. ஏதோ ரெண்டு சீட்டு கொடுப்பாங்களா மூணு சீட்டு கொடுப்பாங்களா, அதுவே அதிகம். இப்படி தான் இருப்பாங்க. அண்டு இந்த தடவை வந்து இருபத்தொன்று மாதிரி இவங்களுக்கு அதிக சீட்டுகளை அள்ளி கொடுப்பதற்கு அமமுகவும் தனியாக நிற்க போகிறது கிடையாது. அவங்க பாஜகவோட அட்டாச்சு.
அவங்களும் பாஜக.
ஸோ மேபி கடைசி நேரத்தில் தாவேகாவுடன் போகலாம். இது மாதிரி எதுவுமே கூட்டணி அமையாதவர்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி அப்படி போனால் ஒன்றா உண்டு. அதுக்கு கூட வந்து அவருடைய மகன் விஜய் அவர்களை பற்றி ஏதோ சம் விமர்சனம் பண்ணியிருந்தார் போல இருக்கு, கேப்டன் அவர்களுடைய மகன். அதெல்லாம் சகஜம்.
ஸோ அப்படி ஒரு சேரலாமே தவிர மற்றபடி இவங்க வந்து எங்களுக்கு வந்து நாற்பது சீட்டு கொடுங்கோ முப்பது சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டு வந்தாங்கன்னா இல்லை இல்லை வேணும்னா நாங்கள் அந்த மேடையில் நிறைய சீட்டு கொடுக்குறோம், தேர்தலில் கொடுக்க முடியாது அப்படின்றவாங்க.
வே
அது எதிர்பார்த்தாங்கன்னா அப்புறம் எப்படி தவெக இன்னைக்கு ஓவர் ஹைப்பெல்லாம் கொடுத்து இது மாதிரி பண்ணாங்களோ அந்த மாதிரி தான் போகும் தேமுதிக.
சரி, இப்போ பாஜக கூட்டணியில எடுத்துக்கிட்டா, இப்போ அதிமுக பாஜக கூட்டணி எடுத்துக்கிட்டா, அ இப்போ வந்து முக்கியமான இன்னொரு கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பேசப்படுது. இப்போ சீமான் வந்து இந்த கூட்டணிக்கு வ- கூட்டிட்டு வரதுக்கு நிறைய வந்து முன்னெடுப்புகள் இருக்கு. ஆனா சீமானுக்கு வந்து என்ன ஃபியூச்சர் இங்க இருக்கும் அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கு. சீமானோட பொசிஷன் இந்த கூட்டணிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவர் வருவாரா இல்லையா அப்படின்றத விட அவர் வந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய அரசியல் அப்படின்றது வந்து அவர் வாணின்றது ஒரு தனிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிஸ்டத்து மேலே வெறுப்பு இருக்கிறவர்கள், எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸ் அது மேலே ஒரு ஒரு அவர்ஷன் இருக்கவங்க, இவங்க தான் வந்து நாம் தமிழர் கட்சியோடைய ஓட் பேஸ் அப்படின்றது
ஆமா. ஒரு சீமான் அந்த ஓட் பேங்க் தான் விஜயோட ஓட் பேங்கும் இருக்க சான்ஸ் இருக்குல்ல சார்?
அது வேற, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். அப்படி இருக்கச்சே நீங்கள் வந்து ஒரு எக்ஸிஸ்டிங் எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸோட போனீங்கன்னா நீங்கள் வந்து சிஸ்டத்துக்கு எதிரானவர்கள், அந்த சிஸ்டத்தோடையே கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அது என்ன ஆகும், வெளியில் போயிடும், அந்த ஓட்டுக்கள் உங்கள் பக்கம் வராது, அது வந்து டேமேஜிங்காக இருக்கும் அந்த அலையன்ஸுக்கு. அதனால் நாத்தாக்காவை நீங்கள் சேர்த்துக்கினா அவர் எட்டு பர்சன்ட் இருக்குது. முதல்ல அந்த எட்டு பர்சன்ட்டு இருபத்தி மூணு பதினெட்டு பதினேழு பதினாலு அப்படின்றதே வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. கோர் ஓட் பேங்க்ன்றது வேற. நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் வாங்கின ஓட்டை வச்சு கணக்கு போட முடியாதுங்க.
அவங்களோட பேஸ் எங்க இருக்கோ அதை வச்சுக்கணும். அதை
நான் பார்த்தீங்களா போன மேட்ச்சில் நாங்கள் இரநூத்தி அறுபத்தஞ்சு எடுத்தோம் அப்படின்னா, தம்பி அது அந்த மேட்ச்சு, இங்கே நீ என்ன அடிக்கிற அதுதான், அப்படி தானே நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான்.
அந்த மேட்ச் அந் எ- என்ன கிரவுண்டு, என்ன மேட்ச், என்ன சுச்சுவேஷன்.
ஸோ கோர் ஓட் பேங்க்னு ஒன்று இருக்குது, அவங்களுடைய பேரஸ்ட் மினிமம்னு ஒன்று, அதை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணுமே தவிர போன எலெக்ஷனில் இவ்வளோ வாங்கினாங்க அப்படின்ற கால்குலேஷன் இன்றைக்குமே ஒர்க் அவுட் ஆகாதுங்க. அண்டு நாத்தாக்கா இங்கே வந்து சேர்ந்தாங்கன்னா பிரயோஜனமும் கிடையாது. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நாத்தாக்கா இங்கே சேர மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் எத்தனை வருஷம் ஆனாலும் தனியாக போனோம் அப்படின்னு தான் நினைப்பாரே தவிர கூட்டணியில் சேருவதற்கு அவருக்கு எந்த விதமான இன்சென்டிவ் இருக்கிறதா தெரியல. ஏன்னா அவர் அரசியல் வந்து எம்எல்ஏ சிஎம் சொல்லிக்கலாம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மஞ்ச கரதாசி கொடுத்துருவோம், ஜிஎஸ்டி கிடையாதுன்னு சொல்ல எல்லாம் சொல்லலாம். ஆனால் அவருக்கு நல்லா தெரியும் நாம் ஆட்சிக்கு வரமாட்டோம், எம்எல்ஏ கவுன்சிலர் இதெல்லாம் ஜெயிக்க மாட்டோம், எல்லாம் தெரியும். இருந்தாலும் அவர் தனியாக அரசியல் நடத்திட்டு இருக்கார். அதுதான் அவர் பாணி. நாம் வந்து ஒரே மாதிரியான ஒரு ரோலில் நடிச்சுட்டு வந்து திடீர்னு வேற மாதிரி நடிச்சோன்னா படம் ஊற்றிக்கும்ல, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அது அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது இணைவதற்கு வாய்ப்பு இல்லை ராசா.
சரி, இப்போ ஏடிஎம்கே கூட்டணி எடுத்துக்கினா கூ- கூட்டணி பேச்சுவார்த்தையில வந்து அதிகமாக என்ன சொல்றாங்க, நீங்க இதுக்கு முன்னாடி சொல்லும் கூட என்னன்னா அஹ் தேமுதிகவுக்கு நிறைய சீட் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சுக்கோங்க. ஆனா நிறைய பே- அஹ் இப்போ வந்து பிஜேபி கூட்டணி பேசும்போது பழைய நம்பர்ஸ் ஆஃப் சீட்டை கொடுப்பாரா, இல்லை இப்போ பிஜேபி ஒரு ஸ்ட்ரென்தன் ஆயிருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர்ஸை வாங்க முடியுமா?
இது பாஜக வந்து இந்த தடவை வந்து குறைந்தபட்சம் ஒரு நாற்பது ஐம்பது சீட்டுகளாவது கேட்டு வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் மறுபடியும் அந்த பீரியடில் அண்ணாமலை ஆதரவாளர்களாக பார்த்தீங்களா, நம்ம அன்றைக்கே சொன்னல இவங்க வந்து உங்களை கைட்டி ஊற்றுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு.
சீட்டு கொடுக்கணும்.
கடைசியில் இதுக்கு தான் நீங்கள் வந்து அங்கே போனீங்களா, இதுக்கு வந்து கௌரவமாக நம்ம வந்து இருந்துக்கலாமே அப்படி இப்படின்வாங்க. ஸோ அந்த பேஸ் லட்சக்கணக்கான வாக்குங்கிறது ಒಂದು பக்கம் வராமல் போயிடும். ஸோ இப்போ வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த டெப்ளீட்டட் ஃபோர்ஸ் அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அண்டு இவங்களுடைய ஓட்டுகளே திமுக பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்குன்றதையும் பார்க்குறோம். விக்கிரவாண்டியில், ஈரோடுல, இந்த மாதிரி இடங்கள்ல ஈவன் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சில தொகுதிகள்லையும் அதிமுக வாக்குகள் திமுக பக்கம் போயிருக்குது.
ஆமா.
அதனால் அந்த கிரிப்பு போயிடும். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து அந்த ரப்பர் பேண்டை இழுத்து பிடிச்சி நோ இருபது சீட்டு தான் பத்து சீட்டு தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா பாஜகவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இவங்க ரொம்ப இழுத்தாங்கன்னா ரைட்டுங்க கூட்டணியாக வேணா நாங்கள் தனியாக போகிறோம் அப்படின்ட்டு பாஜக வெளில போயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. டப்புன்னு ரப்பர் பேண்ட் அறுத்துன்னு கையை தான் வெட்டும். அது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் கடந்த முறை மாதிரி இந்த தடவை நடக்காது.
சரி, எல்லாரும் ஒரு சைடு கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து நான் நான் தான் வந்து எதிர்க்கட்சி, டிஎம்கேக்கும் எனக்கும் தான் போட்டின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. தவெக தலைவர் விஜய்.
ம் அந்த வசூல் ராஜா படம் தான் சொல்லணும்.
ஆமா சார்.
அப்படியா அட்மிட் ஆயிருங்க, குணப்படுத்திடுவாங்க. ஆமாம், இப்போ எதிர்கட்சி இருபத்தாறு மே மாதத்துக்கு அப்புறம் ஆளுங்கட்சி, அவர் தான் முதல்வர்.
ஆளுங்க.
இதில் தமிழிசை அவர்கள் ஒன்று சொல்லிக்கிறாங்க, கவனிச்சிங்களா?
சொல்லுங்க.
அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியா தவெக விஜய் அவர்கள் வந்து இரண்டாவது இடத்தில் வருவார்.
எதிர்கட்சி.
எதுக்குங்க உங்களுக்கு? ஏற்கனவே ஒரு தடவை நாதக சீமான் அவர்கள் எங்களுடைய தீம் பார்ட்னர்னு சொன்னாங்க. தேவையா அதெல்லாம் அவருக்கு?
எல்லாம் வரவங்கெல்லாம் டீம் பார்ட்னரா சேர்த்துக்கிறது.
இப்போ என்ன இல்லை, அதான் இப்போ வந்து அவர் ரெண்டாவது வருவார் அப்படின்னு. அப்போ அவர் எதிர்கட்சி தலைவரா? அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, அவங்களே சொல்லிட்டாங்க, ஆனால் நாங்கள் இப்போதான் எதிர்கட்சி தலைவர், அப்போ நாங்கள் தான் ஆளுங்கட்சி அப்படின்வாங்க. சொல்லிக்கலாங்க. அதாவது அவங்க வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து என்னன்னே தெரியாம, இப்போ சினிமாவில் வந்து இந்த ஸ்டண்ட் எல்லாம் போட்டீங்க அப்படின்னு சொன்னா ரசிகர்கள் கைத்தட்டுவாங்க. ஆனா சினிமாவை சினிமாவா பார்க்கணும்னு நினச்சிட்டு வரான் பாருங்க, அவங்க கைத்தட்ட மாட்டாங்க. சும்மா டிச்சே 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 ஏதான் ஒரு ஆள் பத்து பேரை அடிக்கிறது, தள்ளுங்கப்பா. ஓடிடியில் பார்க்கும்போது அப்போ தெரியும் உங்களுக்கு, சர்ன்னு தள்ளிட்டு போயினே இருப்பாங்க.
அந்த பணம் வந்து
இதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. ரசிகர்கள் வேணும்னா அந்த சண்டை சீனை திருப்பி திருப்பி போட்டு பார்ப்பாங்க. ஸோ பொதுமக்களை இதெல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணாது. நாங்கள் தான் அப்படின்னு அந்த விருச்சிககாந்த் மாதிரி நாங்கள் இந்த அமெரிக்கா மாப்பிள்ளை ஹீரோவோட ஃப்ரெண்டு, ஆ நாலு படத்தில் ஹீரோ, அதுக்கப்புறம் சிஎம்னு பாருங்க.
நான் ஹீரோ அதுக்கு சி
அந்த மாதிரி இவங்க வந்து எடுத்த உடனே சிஎம் அப்படின்றதுல இருக்காங்க. ரைட், அப்போ சிஎம் ஆகிட்டு போங்க, நாங்கள் யாரும் உங்களுக்கு தடை சொல்லலை. அது ஜனநாயகன் படம் வருது, அதில் சிஎம் ஆனால் கூட இல்லை, அப்போ சப்போஸ் அதில் அந்த மாதிரி இல்லைன்னா அடுத்து இன்னொரு படம் எடுங்க இருபத்தாறுக்கு அப்புறம், அதில் நீங்களே சிஎம் ஆகிட்டு போங்க. யாரும் உங்களை வந்து கை பிடிச்சி இருக்க போகிறாங்க? உங்கள் பணம், உங்கள் படம், உங்கள் ஸ்கிரிப்டு, சிஎம் என்ன பிஎம்ஏ ஆகிட்டு போங்கப்பா, என்னப்பா இப்போ உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். ஸோ இந்த தவெக அப்படின்றது வந்து இன்னைக்கு தனித்து விடப்பட்ட கட்சி, அவ்வளோதான் சொல்லணும்.
அதான் சார், நீங்க தனித்து விடப்பட்டதுன்னு சொல்லும்போது தான், இப்போ வந்து ஏடிஎம்கே தவெக கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எதிர்பார்த்திருந்தாரு. இப்போ வந்து பாஜக கூட்டணி அமைச்சனால அவங்க வந்து ஒரு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் எழுதல.
அது நல்லாவே தெரியுதுங்க. அவங்களோட அறிக்கையை பார்க்கும்போது அது ஒரு விரக்தி, கோபம் அப்படின்னு இருக்காங்க.
ஏன்னா இத்தனை நாள் வந்து ஏடிஎம்கே அவங்க விமர்சனி விமர்சிக்காமயே இருந்தாங்க.
ஆமாங்க, நாளைக்கு பார்ட்னராக சேர போகிறாங்க நம்பியிருந்தோம், அதனால விமர்சனம் வைக்கல. இனிமேல் நாங்கள் பாருங்களேன், அது அதிமுகவை எதிர்த்து நிறைய விமர்சனம் வரும், அப்போ கேட்கலாம். ஏன் இது வரைக்கும் வந்து அன்னைக்கு என்ன சொன்னீங்க? திமுக இங்கே ஆளுங்கட்சி, பாஜக அங்கே ஆளுங்கட்சி, அவர்களைத்தான் நான் செய்வேன், விமர்சனம் செய்வேன்னு சொன்னீங்கல்ல. இப்போ என்னத்துக்கு அதிமுக பற்றி விமர்சனம் பண்ணுறீங்க? அவங்க இன்னும் வந்து எதிர்கட்சி தானே, அவங்க யாரோட வேணா சேர்ந்துட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன வந்தது?
கேப்
அவங்க என்ன நினச்சிருந்தாங்க? இல்லை இப்போது சில பேர்லாம் வந்து அந்த ஒரு நிலம் இல்லை இதெல்லாம் விற்கணும் அப்படின்னு சொன்னால், இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், நல்ல விலை வரும் நல்ல விலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஆகிப்போச்சு தவெகவுக்கு. அவங்களுடைய டிமாண்ட் ரொம்ப அதிகங்க. அதனால் சரி, கடைசி நேரம் வரைக்கும் இழுத்தடிச்சு அதிமுக பக்கம் யாருமே வரல அப்படின்னும் போது அவங்களுக்கு வேற வழி கிடையாது, நம்ம சொல்கிற டிமாண்டெல்லாம் ஏற்றுக்குன்னு வருவாங்க அப்படின்னு நினச்சிருந்தாங்க போல இருக்குது. அதுக்கு முன்னாடி சல்லிசா இன்னொருத்தர் தட்டு போயிட்டாரு. அந்த விரக்தி தான் இப்போ தெரியுது. இனிமே நிறைய அதிமுக விமர்சனம் பண்ணுவாங்க பாருங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். பட் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை ராசா.
சரி, முக்கியமா இன்னைக்கு சட்டசபையில என்ன நடந்துட்டு இருக்குன்னா, மாநிலத்துக்கு உரிமை கொடுக்குற மாதிரி ஒரு தீர்மானத்தை ஏற்ற பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன மாநிலத்துக்கு உரிமை?
சார், ராஜமன்னார் கமிட்டியெல்லாம் மறுபடியும் எடுத்துட்டு வரணும், கவர்னர் போஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க சட்டமன்றத்துல.
அது ஒன்று நீங்கள் கவனிக்கணும். இப்போ திமுகவை பார்த்தீங்கன்னா மத்தியில் வந்து மந்திரி பதவியோட கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது அப்போல்லாம் வந்து இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது. எப்பப்பெல்லாம் வந்து அங்கே மத்தியில் இருக்க கட்சி இவங்களுக்கு எதிரான கட்சியாக இருக்கின்றதோ அப்போல்லாம் மாநில சுயாட்சி
சட்டசபையில பேசும்போது எஜுகேஷன்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு அது கன்கரண்ட் லிஸ்ட் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காரு சார்.
இப்போ தான் எடுத்துகிட்டு போனாங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் எடுத்துகிட்டு போனாங்களா? அப்போ அதுக்கு முன்னாடிலாம் தெரியலையா? ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் என்ன பண்ணியிருந்தீங்க? அப்போ அதெல்லாம் கொண்டு வர வேணாமா? அந்த காலகட்டத்தில் நாலுலேருந்து பதினொன்று காலகட்டத்தில் திமுக இங்கே ஆட்சியில் இருந்திருக்கின்றதா இல்லையா?
இருந்திருக்கு.
அந்த காலகட்டத்தில் மத்தியில் இவங்களுடைய கூட்டணி கட்சி தான் ஆட்சியில் இருந்ததா இல்லையா? இவங்க அங்கே மந்திரி பதவியெல்லாம் வச்சிருந்தாங்களா இல்லையா?
அதுவும் அது மைனாரிட்டி கவர்மெண்ட் இவங்க இல்லாம ஆட்சி நடத்திருக்க முடியாது.
இந்த போர்ட்ஃபோலியோ வேணும் அப்படின்ட்டு டெல்லியில போய் உக்காந்து நம்ம கேட்டு வாங்கிட்டு வந்தோமா இல்லையா? அப்போ அதெல்லாம் கேட்கும்போது இதை கேட்க தெரியாதா அவங்களுக்கு? இப்போ மட்டும்தான் அவங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் வருமா? என்னங்க, அதாவது ஏதாவது ஒன்று வந்து
பேசப்படும்.
பரபரப்பாக பண்ணணும் அப்படின்ட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஜனங்களுக்கு இது பாருங்க, உங்களுக்கு உரிமை இருந்தால் இல்லைன்னா இல்லாட்டா என்ன, எனக்கு வீட்டில் உலகம் கொதிக்குதா, இதுதான் கொதிக்குதா, இதுதான் எனக்கு முக்கியம். அதனால் இதெல்லாம் வெறும் அரசியல் தானே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. இதே நாளைக்கு வந்து பாஜக திமுக கூட்டணின்னு வச்சுக்கோமே, அவ்வளோதான்.
ஆச்சு.
அதுக்கப்புறம் யாரும் இந்த உரிமைகள் பற்றி பேச மாட்டாங்க. உரிமைகள்னா என்ன? நமக்கு இந்த போர்ட்ஃபோலியோ வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குறது தான் உரிமை. இப்படித்தான் எடுத்துக்க வேண்டியதாகுது. இல்லாட்டா இவங்க எப்போ பண்ணியிருக்கணுமே, சாதிச்சிருக்கணுமே, இதெல்லாம் அப்பெல்லாம் பண்ணாமல் இப்போ மட்டும் கேட்குறாங்கன்னா அதான் அர்த்தம். அந்த உரிமை இல்லை. எந்த மந்திரி பதவி அப்படின்னு மத்திய மந்திரி சபையில் கேட்குற உரிமை இல்லை. அதனால எது ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க தம்பி.
திமுக கூட்டணியில முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து விசிகே இருக்காங்க. விசிகே வந்து தவெக கூட்டணிக்கு போறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆ இப்போதைக்கு இல்லை. ஆனால் அவர் வந்து சூசகமாக சொல்லிட்டாரு, இந்த மாதிரி என்ன இவ்வளோ கொடுக்குறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு என்னை வைத்து இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தாங்க. நான் வந்து வளைந்து கொடுப்பேன், ஆனால் உடைந்து விட மாட்டேன், ரொம்ப ஃப்ளெக்சிபிள் ஆனால் ஸ்ட்ராங்கு அப்படின்லாம் நிறைய சொல்லியிருந்தாருங்க.
ஸ்ட்ராங்கு.
இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, பார்த்தீங்களா டிமாண்ட் இருக்குது, அதனால் இந்த ஆறு எட்டு பத்து இப்படிலாம் இல்லை, இருபத்தி நாலு தான் சொன்னாங்கல்ல, ஆ அந்த மாதிரி நமக்கு நிறைய கொடுக்கணுங்க அப்படின்னு ஒரு இப்போலேருந்தே ஒரு ப்ரிப்பரேஷனாக தான் நான் பார்க்குறேன்.
நீங்க கொடுக்கல, debate இருக்குது. வன்னியரசு சொன்னார் சார், இருபத்தஞ்சு சீட்டு கீழே கொடுத்தா நிக்க மாட்டோம். சரி, இதே டிமாண்ட் வந்து காங்கிரஸும் வைப்பாங்களா?
நிச்சயம் வைப்பாங்க. அதில் எப்போ இந்த டிமாண்டெல்லாம் அதிகமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ரெய்டெல்லாம் விட்டுருக்காங்கல்ல, அந்த இடியில் வந்து ஏதோ அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க.
டிமாண்ட்
இதை வந்து சுறுசுறுப்பாக அவங்க வந்து பண்ணி வேற ஏதாவது இன்னும் கொஞ்சம் எஸ்கலேட் ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ திமுகவுடைய நிலைமை வந்து ரொம்ப ப்ரிகாரியஸ் பொசிஷனில் போயிடும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சிக்கலில் இருக்குது அப்படின்னும் போது இவங்கெல்லாம் பார்த்தீங்களா இதெல்லாம் இருக்குதுங்க, அதனால கூட்டணி நீங்கள் வந்து பழைய மாதிரியே இருக்க முடியாது, நிலைமை மாறிவிட்டது அப்படின்லாம் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இடி பாட்டுக்கு ட்விட்டரில் தான் போடுறாங்க, அதுக்கப்புறம் என்ன போடுறாங்கன்னு ஒன்றுமே தெரியல. அப்படி ஏதாவது நடந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்படி கூட சொல்லலாம் இல்லை, யாருன்னு இல்லை, மற்றபடி பொதுவில் யாராக இருந்தாலும் மதவாதத்தை இங்கு வேரூன்ற விடக்கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். அதே சமயத்தில் மக்களை பாதிக்கக்கூடிய ஊழலையும் நாம் இங்கு அனுமதிக்க முடியாது. மதவாதம் ஊழல் இரண்டுமே மக்களை பாதிக்கும் என்ற நிலையில் தம்பி விஜய் அவர்கள் அவர் வந்து ஊழல் மதவாதம் இரண்டையும் எதிர்த்து போராடுகின்றார். ஆகவே மக்கள் நலனுக்காக சில நேரங்களில் நாம் முடிவை எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதனால் நாம் தம்பி விஜயுடன் கூட்டணியில் சேர்கிறோம் அப்படின்னு கூட யாராவது சொல்லலாம்ப்பா.
விசிகே வழியில் நீங்க பேசலாமா சார்?
அது எனக்கு தெரியாது. பட் அதுக்கு ஈடி இடி மாதிரி வேலை செய்யணும். அப்படி செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா தாவேக்காக்கு வேற வழியே இல்லை. இந்த பெரிய கட்சிகள் எதுவும் வரல அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. தேமுதிகவாது பதினாறு அப்படின்னு தான் அவங்களுடைய இது ஆரம்பிச்சது.
பதினாறு.
இவங்க வந்து மொதல் எலெக்ஷன்லேருந்தே ஊத்திக்க ஆரம்பிச்சிடும். அண்டு விசிகாவை பொறுத்த வரைக்கும் ஆறு கம்யூனிஸ்டுகளோ இந்த மாதிரி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வேற ஏதாவது நடவடிக்கைகள், ஐ மீன் இந்த இடி, சிபிஐ, ஐடி அந்த மாதிரி நடவடிக்கைகள் இருந்ததுன்னு சொன்னால் அப்போ மாறுவதற்கான சூழல் இருக்கு அன்புதாசன்.
சிபி. ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி அன்புதாசன்.